பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள். நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. மணிலால் மல்லிக்கின் வீடு. அங்கு சிந்தூரியாப்பட்டி பிரம்மசமாஜத்தின் ஆண்டு விழா நடைபெற இருந்தது. வீடு சித்பூர் ரோட்டிற்கு மேல் பக்கமாக இருந்தது. கிழக்கில் ஹாரிசன் ரோட்டின் நார்ச்சந்தி. மாதுளை, பிஸ்தா மற்றும் ஆப்பிள் கடைகள் இருந்த இடத்திலிருந்து சில கடைகளுக்கு வடக்கில் இருந்தது. ராஜபாதையின் அருகிலுள்ள வீட்டு மாடியில் விழா ஏற்பாடாகி இருந்தது. மணிலால் தான் விழாவை நடத்துகிறார். பூஜை அறையில் ஆனந்தம் குடிகொண்டிருந்தது. அறையின் உள்ளும் புறமும் பச்சை இலை தோரணங்களாலும் மலர்களாலும் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அறையில் இருந்தவர்கள் வழிபாடு எப்போது ஆரம்பிக்கும் என்ற ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். அறையில் அனைவருக்கும் உட்கார இடம் போதவில்லை. எனவே பலர் மேற்கு புறத்தில் உள்ள திறந்த மாடியில் உலாவியபடி இருந்தனர். இன்னும் சிலர் ஆங்காங்கு போடப்பட்டுள்ள அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த பெஞ்சுகளில் உட்கார்ந்திருந்தனர். அடிக்கடி வீட்டுத் தலைவரும் உறவினர்களும் வந்து விழாவிற்கு வந்தவர்களை அன்புடன் வரவேற்றனர். மாலை வேளைக்கு முன்பே பிரம்ம சமாஜ பக்தர்கள் வரத் தொடங்கிவிட்டனர். அன்று அவர்கள் பெரும் உற்சாகத்தோடு காணப்பட்டனர். காரணம், அங்கு குருதேவர் வர இருந்தார். பிரம்ம சமாஜ தலைவர்களான கேசவர், விஜயர், சிவநாத் முதலியோரை குருதேவர் மிகவும் நேசித்தார். ஆகவேதான் பிரம்ம சமாஜ பக்தர்களுக்கு அவரிடம் இவ்வளவு ஈடுபாடு. அவர் ஹரி பிரேமையில் மூழ்கியிருப்பவர். தமது பிரேமை சுடர்விடும் நம்பிக்கை, குழந்தையைப் போல் இறைவனிடம் பேசுவது, இறைவனுக்காக ஏங்கி அழுவது, பெண்களை தாயாக மதித்து வணங்குவது, உலகியல் பேச்சை தவிர்ப்பது, எண்ணெய் உழுக்கு போல் எப்போதும் இறைவனை பற்றியே பேசுவது, சர்வசமய சமரச கருத்து, மற்ற மதங்களை சிறிதும் வெறுக்காமை, பக்தர்களுக்காக அழுவது போன்ற செயல்களால் பிரம்மசமாஜ பக்தர்களின் மனதை கொள்ளை கொண்டிருந்தார் குருதேவர். ஆகவே அவரை தரிசிப்பதற்கு வெகு தொலைவில் இருந்தும் கூட பலர் வந்திருந்தனர். வழிபாடு ஆரம்பிக்கும் முன்னர் விஜயகிருஷ்ண கோஸ்வாமி முதலான பல பிரம்ம சமாஜ பக்தர்களுடன் குருதேவர் மலர்ந்த முகத்துடன் பேசிக் கொண்டிருந்தார். பூஜை அறையில் விளக்கேற்றினார்கள். விரைவில் வழிபாடு தொடங்க இருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்னப்பா சிவநாத் வரமாட்டாரா? பிரம்ம சமாஜ பக்தர் கூறினார், வரமாட்டார் சுவாமி, இன்று அவருக்கு அதிக வேலைகள் உள்ளன, அவரால் வர இயலாது.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிவநாத்தை பார்க்கும்போது எனக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது. அவர் எப்போதும் பக்தி ரசத்தில் மூழ்கியிருப்பது போல் உள்ளார். யாரை பலர் புகழ்கின்றனரோ மதிக்கின்றனரோ அவரிடம் நிச்சயமாக இறைவனின் சக்தி சிறிதாவது இருக்கும். ஆனால் சிவநாத்திடம் ஒரு பெரிய குறை உள்ளது. சொன்ன சொல்லை அவர் காப்பாற்றுவதில்லை. தட்சிணேஸ்வர காளி கோவிலுக்கு வருவதாக என்னிடம் ஒருமுறை சொன்னார். ஆனால் வரவும் இல்லை, எதுவும் சொல்லி அனுப்பவும் இல்லை. இது சரியல்ல. உண்மை பேசுவதுதான் கலியுகத்தில் தவம் என்று சொல்வார்கள். சத்தியத்தை உறுதியாக பற்றி கொண்டால் இறையனுபூதி கிடைத்துவிடும். சத்தியத்தில் பிடிப்பு இல்லாவிட்டால் படிப்படியாக எல்லாம் அழிந்துவிடும். அதனால்தான் வெளிக்கு போக வேண்டும் என்று எப்போதாவது சொல்லிவிட்டேனானால் அந்த உணர்ச்சி ஏற்படாவிட்டாலும் கூட கையில் தண்ணீர் செம்புடன் ஒருமுறை சவுக்கு தோப்பை நோக்கி போய் வருகிறேன். எங்கே எனக்கு சத்தியத்தின் மீதுள்ள பிடிப்பு தளர்ந்து விடுமோ என்ற பயமே இதற்கு காரணம். எனக்கு இத்தகைய நிலை வந்த பிறகு கையில் பூக்களை வைத்துக்கொண்டு தேவியிடம், அம்மா, இதோ உனது ஞானத்தை எடுத்துக்கொள், இதோ உனது அஞ்ஞானத்தை எடுத்துக்கொள், எனக்கு தூய பக்தியை கொடு. தாயே, இதோ உனது தூய்மை எடுத்துக்கொள், இதோ உனது தூய்மையின்மை எடுத்துக்கொள், எனக்கு சுத்த பக்தியை கொடு. தாயே, இதோ உனது நன்மை எடுத்துக்கொள், இதோ உன்னுடைய தீமை எடுத்துக்கொள், எனக்கு சுத்த பக்தியை கொடு. அம்மா, இதோ உனது புண்ணியம் எடுத்துக்கொள், இதோ உனது பாவம் எடுத்துக்கொள், எனக்கு சுத்த பக்தியை கொடு என்றெல்லாம் பிரார்த்திப்பேன். இதையெல்லாம் சொன்னேன். ஆனால் அம்மா, இதோ உனது சத்தியம் எடுத்துக்கொள், இதோ உனது பொய் எடுத்துக்கொள் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. எல்லாவற்றையும் தேவியிடம் கொடுக்க முடிந்தது. ஆனால் உண்மையை மட்டும் கொடுக்க முடியவில்லை. பிரம்ம சமாஜத்தின் விதிகளுக்கு ஏற்ப வழிபாடு ஆரம்பமாயிற்று. மேடை மீது சென்று ஆச்சாரியர் உட்கார்ந்தார். அவர் முன்னால் விளக்கு இருந்தது. ஆரம்ப துதிகளுக்கு பிறகு பரபிரம்மத்தை பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள மகா மந்திரங்களை ஓதத் தொடங்கினார் ஆச்சாரியர். பண்டைய முனிவர்களின் திருவாயிலிருந்து வெளிப்பட்டதும் அவர்களின் புனித நாவால் உச்சரிக்கப்பட்டதுமான அந்த மந்திரங்களை பிரம்ம சமாஜ பக்தர்கள் ஒரே குரலில் ஏற்று பாடினர். ஓம் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம ஆனந்த ரூபம் அமிர்தம் யத்விபாதி சாந்தம் சிவம் அத்வைதம் சுத்தம் அபாபவித்தம். ஓங்காரத்துடன் கூடிய இந்த மந்திரம் பக்தர்களுடைய இதய வானில் எதிரொலியை எழுப்பியது. பலருடைய உள்ளங்களில் உலகியல் எண்ணங்கள் பெரும்பாலும் மறைந்துவிட்டன. அவர்களுடைய மனம் பேரளவுக்கு அமைதியடைந்து தியானத்தை நாடியது. எல்லோருடைய விழிகளும் மூடியிருந்தன. வேதத்தில் சொல்லப்பட்ட சகுண பிரம்மத்தை சிறிது நேரம் அனைவரும் தியானிக்க தொடங்கினர்.
குருதேவர் பரவச நிலையில் ஆழ்ந்தவராய் பேச்சற்று அசைவின்றி நிலைத்த பார்வையுடன் வரைந்த ஓவியம் போல் உட்கார்ந்திருந்தார். அவரது ஆன்ம பறவை எங்கோ ஆனந்த பெருவெளியில் பறந்து கொண்டிருந்தது. உடல் மட்டும் வெறுமையாக அங்கே காணப்பட்டது. சமாதி நிலை கலைந்து குருதேவர் கண் திறந்து நாலா பக்கமும் பார்த்தார். அங்கே அனைவரும் கண்மூடி அமர்ந்திருந்தனர். பிரம்மம் பிரம்மம் என்று கூறியபடியே திடீரென்று எழுந்து நின்றார். வழிபாடு முடிந்தது. பிரம்ம சமாஜ பக்தர்கள் தாளம், மிருதங்கம் முதலிய இசைக்கருவிகளோடு பாடத் தொடங்கினர். குருதேவர் பிரேமானந்த பித்து பிடித்தவராய் அவர்களுடன் சேர்ந்து பாடினார், ஆடினார். ஆனந்தத்தில் திளைத்தவர்களாக அனைவரும் அந்த நடனத்தை பார்த்தனர். விஜயரும் மற்ற பக்தர்களும் குருதேவரை சுற்றி சுற்றி வந்து ஆடினர். பலர் அந்த அற்புத காட்சியை கண்ணார கண்டும் இசை இன்பத்தை காதார கேட்டு அனுபவித்தும் புற உலகை மறந்தனர். சில கணங்கள் ஹரிரச மதுவை பருகி புலனின்பத்தை மறந்தனர். புலனின்ப ரசம் அவர்களுக்கு கசந்தது. கீர்த்தனம் முடிந்ததும் எல்லோரும் உட்கார்ந்தனர். குருதேவர் என்ன சொல்லப் போகிறார் என்பதை கேட்க ஆவலோடு அவரை சுற்றி அமர்ந்தனர். தம்மை சுற்றி அமர்ந்திருந்த பிரம்மசமாஜ பக்தர்களை நோக்கி குருதேவர் பேசத் தொடங்கினார். பற்றின்றி இல்லற வாழ்க்கை நடத்துவது கடினம். பிரதாப் ஒருமுறை என்னிடம், சுவாமி, நாங்கள் ஜனகராஜாவை போன்றவர்கள். ஜனகர் பற்றின்றி இல்லறத்தில் வாழ்ந்தார், நாங்களும் அப்படியே வாழ்வோம் என்றார். அதற்கு நான், மனதில் நினைத்துவிட்டால் ஜனகராகிவிட முடியுமா? ஜனகர் எவ்வளவு தவம் செய்து ஞானத்தை பெற்றார் என்பது உங்களுக்கு தெரியுமா? தலைகீழாக கால்களை மேலே தூக்கி வைத்துக்கொண்டு பல ஆண்டுகள் மிக கடுமையான தவம் செய்ததன் பிறகுதான் இல்லற வாழ்க்கைக்கு திரும்பினார் என்று கூறினேன். அப்படியானால் இல்லறத்தார்களுக்கு கதியே இல்லையா என்றால் இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. சில நாட்கள் தனிமையில் சாதனை செய்ய வேண்டும். அப்போது பக்தி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். அதன் பிறகு இல்லறத்தில் ஈடுபட்டால் குற்றமில்லை. தனிமையில் சாதனை செய்யும்போது இல்லறத்திலிருந்து அடியோடு விலகியிரு. மனைவி, மகன், மகள், தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, உறவினர் யாரும் அருகில் இருக்கக்கூடாது. தனிமையில் சாதனை செய்யும்போது எனக்கு யாரும் இல்லை, இறைவனே எனக்கு எல்லாம் என்று எண்ண வேண்டும். ஞானத்திற்காகவும் பக்திக்காகவும் அழுது அழுது அவரிடம் பிரார்த்திக்க வேண்டும். எவ்வளவு நாட்கள் குடும்பத்தை விட்டு விலகி தனிமையில் இருக்க வேண்டும் என்று கேட்டால், ஒரு நாள் விலகி இருந்தாலும் நல்லதுதான். மூன்று நாட்கள் இருக்க முடிந்தால் இன்னும் நல்லது. பன்னிரண்டு நாட்கள், ஒரு மாதம், மூன்று மாதங்கள், ஓர் ஆண்டு என்று யாருக்கு எவ்வளவு முடிகிறதோ அவ்வளவு காலம் தனித்து இருக்கலாம்.
ஞானமும் பக்தியும் பெற்ற பின்னர் இல்லறத்தில் இருந்தால் அவ்வளவு பயமில்லை. கையில் எண்ணெய் பூசிக்கொண்டு பலாப்பழத்தை அறுத்தால் கையில் பிசின் ஒட்டாது. கண்ணாமூச்சி விளையாட்டில் தாச்சியை தொட்டுவிட்டால் பிறகு பயமில்லை. ஒருமுறை பரிசமணியை தொட்டு பொன்னாகிவிடு. பொன்னாக மாறிய பின் ஆயிரம் ஆண்டுகள் மண்ணில் புதைந்து கிடந்தாலும் மண்ணை தோண்டினால் பொன்னாகவே இருப்பாய். பாலை போன்றது மனம். இந்த மனத்தை இல்லறமாகிய தண்ணீரில் வைத்தால் பாலும் தண்ணீரும் கலந்துவிடும். ஆகவே பாலை தனியிடத்தில் வைத்து தயிராக்கி கடைந்து வெண்ணெய் எடுக்க வேண்டும். தனிமையில் சாதனைகள் செய்து மனமாகிய தயிரிலிருந்து ஞானம் பக்தி என்ற வெண்ணெயை கடைந்தெடுக்க வேண்டும். அந்த வெண்ணெயை இல்லறமாகிய தண்ணீரில் சுலபமாக வைத்திருக்கலாம். அந்த வெண்ணெய் இல்லறமாகிய தண்ணீருடன் ஒருபோதும் கலக்காது. இல்லற தண்ணீர் மீது ஒட்டிக்கொள்ளாமல் மிதக்கும். விஜய கோஸ்வாமி சில நாட்களுக்கு முன்புதான் கயையிலிருந்து திரும்பி வந்திருந்தார். அங்கே தனிமையில் வாழ்வதும் சாது சங்கமமாக நாட்களை கழித்திருந்தார். காவி உடை அணிந்திருந்தார். அவர் எப்போதும் அகமுகமாக காணப்பட்டார். அற்புதமான நிலை. குருதேவரின் அருகில் அவர் குனிந்த தலையுடன் அமர்ந்திருந்தார். ஏதோ ஆழ்ந்து சிந்திப்பது போல் தோன்றியது. விஜயரை பார்த்து கொண்டிருந்த குருதேவர் அவரிடம், விஜய், நீங்கள் இடம் பிடித்து விட்டீர்களா? இதை கேளுங்கள். இரண்டு சாதுக்கள் சுற்றுப்பயண வழியில் ஒரு நகரத்தை அடைந்தார்கள். ஒருவர் வீதிகள், கடைகள், வீடுகள் அனைத்தையும் பிரமித்து போய் பார்த்து கொண்டிருந்தார். அந்த வேளையில் மற்ற சாதுவை அவர் சந்திக்க நேர்ந்தது. அந்த சாது அவரிடம், ஆமாம், இப்படி பிரமிப்புடன் நகரை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் மூட்டை முடிச்சுக்கள் எல்லாம் எங்கே என்று கேட்டார். அதற்கு முதல் சாது, முதலில் நான் இடம் பிடித்து அதில் மூட்டை முடிச்சுக்களை வைத்துவிட்டு அறையை பூட்டிக்கொண்டு கவலையில்லாமல் வெளியே கிளம்பியிருக்கிறேன். இப்பொழுது நகரின் அழகை பார்த்தபடி சுற்றுகிறேன் என்று பதில் கூறினார். அதனால்தான் நீங்கள் இடம் பிடித்து விட்டீர்களா என்று உங்களை கேட்கிறேன். மா முதலியவர்களிடம், இதோ பாருங்கள், இவ்வளவு நாட்களாக விஜயருள் நீரூற்று மூடி கிடந்தது, இப்பொழுது திறந்து கொண்டது. விஜயரிடம் கூறினார், பாருங்கள், சிவநாத் பல தொல்லைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அவர் பத்திரிகைக்கு எழுத வேண்டியுள்ளது. மேலும் பல வேலைகளில் ஈடுபட்டுள்ளார். உலக விவகாரங்களில் ஈடுபட்டாலே அமைதி என்பது போய்விடுகிறது. பல்வேறு எண்ணங்களும் கவலைகளும் சூழ்ந்து கொள்கின்றன. அவதூதர் தமது இருபத்தி நான்கு குருமார்களுள் பருந்தை ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டிருந்தார் என்று ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. ஓரிடத்தில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது பருந்து ஒன்று சட்டென்று வந்து ஒரு மீனை கொத்தி எடுத்து சென்றது. மீனை கண்டதும் நூற்றுக்கணக்கான காகங்கள் பருந்தை துரத்தலாயின. கா கா என்று கத்தியவாறு அதை சூழ்ந்து கொண்டு அமளி துமளி செய்தன. பருந்து எந்த திசையில் பறந்தாலும் அந்த திசையில் காகங்கள் துரத்தின.
பருந்து தெற்கில் பறந்தால் காகங்களும் தெற்கே சென்றன. வடக்கில் பறந்தால் வடக்கே சென்றன. பருந்தும் கிழக்கு மேற்கு என்று எல்லா திசைகளிலும் பறந்து பார்த்தது. கடைசியில் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்த போது அதன் அலகிலிருந்து மீன் கீழே விழுந்தது. அவ்வளவுதான். காகங்கள் மீன் விழுந்த இடத்தை நோக்கி பாய்ந்தன. பருந்தை விட்டுவிட்டன. பருந்து கவலையற்று ஒரு மரக்கிளையில் போய் உட்கார்ந்து கொண்டது. பிறகு தனக்குள், இந்த மீன்தான் இவ்வளவு குழப்பத்திற்கும் காரணம். இப்போது மீன் என்னிடமில்லை, நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டது. அவதூதர் பருந்திடமிருந்து இந்த பாடத்தை கற்றுக்கொண்டார். எதுவரை நம்மிடம் மீன் இருக்குமோ, அதாவது ஆசைகள் இருக்குமோ, அதுவரை உலக விவகாரங்கள் இருக்கும். அவற்றால் உண்டாகக்கூடிய துன்பம், கவலை, அமைதியின்மை ஆகியவையும் கூடவே இருக்கும். ஆசைகளை விட்டால் உடனேயே செயல்கள் நம்மிடமிருந்து அகன்று விடுகின்றன. அமைதி கிடைக்கிறது. பற்றின்றி வேலை செய்வது நல்லது. அதனால் மனம் அமைதி இழக்காது. ஆனால் பற்றற்று வேலை செய்வது மிகவும் கடினம். பற்றின்றி வேலை செய்வதாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் எங்கிருந்தோ ஆசைகள் நம்மை அறியாமலேயே நம்மிடம் வந்து ஒட்டி கொள்கின்றன. முதலில் பல சாதனைகள் செய்திருந்தால் அந்த சாதனைகளின் பயனாக ஒரு சிலரால் மட்டுமே பற்றின்றி வேலை செய்ய முடிகிறது. இறைக்காட்சிக்கு பிறகு பற்றின்றி வேலை செய்வது சுலபம். ஆனால் பொதுவாக இறைக்காட்சிக்கு பிறகு வேலை செய்வதை விட்டுவிடுகின்ற நிலை ஏற்படுகிறது. நாரதர் போன்ற ஏதோ ஓரிருவர் மட்டுமே மக்களுக்கு போதிப்பதற்காக வேலைகளில் ஈடுபடுகின்றனர். அவதூதரின் இன்னொரு குரு தேனி. அது பல நாட்கள் மிகவும் கஷ்டப்பட்டு தேனை சேமித்து வைக்கிறது. ஆனால் அந்த தேன் அதற்கு உணவு ஆவதில்லை. யாரோ ஒருவர் வந்து கூட்டை உடைத்து தேனை எடுத்து சென்று விடுகின்றனர். அவதூதர் தேனியிடம் கற்ற பாடம் சேமித்து வைக்கக்கூடாது என்பதுதான். சாதுக்கள் கடவுளை நூற்றுக்கு நூறு நம்பியிருக்க வேண்டும். அவர்கள் எதையும் சேமித்து வைக்கக்கூடாது. இல்லறத்தார் விஷயம் அப்படியல்ல. அவர்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். ஆகவே சேமிப்பு அவர்களுக்கு அவசியமானது. பறவையும் சாதுவும் சேர்த்து வைப்பதில்லை. ஆனால் குஞ்சு பொரித்தால் பறவை சேர்த்து வைக்கிறது. குஞ்சுக்காக அலகில் உணவை சேகரித்து கொண்டு வருகிறது. விஜய், இன்னும் கேளுங்கள். ஒரு சாதுவிடம் மூட்டை முடிச்சுகளும் துணியில் முடிந்த கட்டுக்களும் இருந்தால் அவனை நம்பாதீர்கள். நான் பஞ்சவடியில் ஆலமரத்தடியில் இப்படிப்பட்ட சாதுக்களை பார்த்திருக்கிறேன். இரண்டு மூன்று சாதுக்கள் உட்கார்ந்திருந்தனர். ஒருவர் பருப்பை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். இன்னொருவர் துணியை தைத்து கொண்டிருந்தார். எல்லோருமாக ஒரு பெரிய மனிதரின் வீட்டில் நடந்த விருந்தை பற்றி வம்பளத்து கொண்டிருந்தார்கள். அடே அப்பா, அந்த பணக்காரன் லட்சக்கணக்காக பணம் செலவு செய்தான். சாதுக்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டான். பூரி, ஜிலேபி, பேடா, பர்பி, மால்போவா என்று பல இனிப்புகளை செய்திருந்தான் என்றெல்லாம் கதையளைந்து கொண்டிருந்தார்கள்.
எல்லோரும் சிரித்தார்கள். விஜயர் கூறினார், ஆம் சுவாமி, கயையில் இப்படிப்பட்ட சாதுக்களை கண்டிருக்கிறேன். அங்கே அவர்களை லோட்டாவாலா சாது என்பார்கள். எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் விஜயரிடம் கூறினார், இறைவனிடம் பிரேமை ஏற்பட்டுவிட்டால் வேலைகளெல்லாம் தானாகவே நழுவி விடுகின்றன. யாரை பகவான் செயல்களில் ஈடுபடுத்துகிறாரோ அவர்கள் செய்யட்டும். உங்களுக்கு இப்போது வேலை வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் துறந்துவிட்டு நெஞ்சே நானும் நீயும் உருகியே தரிசித்து இன்பம் உற்றிடுவோம், மற்றோரை அருகில் வராமல் செய்து அடக்கியே தடுப்பாய் நீயே என்று சொல்லுங்கள். இவ்வாறு சொல்லிவிட்டு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் ஈடும் இணையுமற்ற தமது இனிய குரலில் பாடினார். அருளுருவான ஷியாமா அன்னையை நெஞ்சே ஆர்வம் பெருகிட வைத்து உள்ளே பேணுவாய், நானும் நீயும் உருகியே தரிசித்து இன்பம் உற்றிடுவோம், மற்றோரை அருகில் வராமல் செய்து அடக்கியே தடுப்பாய் நீயே. விஜயரிடம் கூறினார், இறைவனிடம் சரண் புகுந்து நாணம் அச்சம் முதலியவற்றையெல்லாம் விட்டுவிடுங்கள். நான் பகவானின் பெயரை சொல்லி ஆடினால் மக்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பன போன்ற எண்ணங்களையெல்லாம் விட்டுவிடுங்கள். வெட்கம், வெறுப்பு, பயம் இந்த மூன்றும் இருக்கக்கூடாது. வெட்கம், வெறுப்பு, பயம், குலப்பெருமை, ரகசியமான ஆசைகள் முதலிய எல்லாம் பந்தங்களே. இவை போய்விட்டால் மனிதன் முக்தி பெறுகிறான். பந்தங்களால் கட்டுப்பட்டவன் ஜீவன், பந்தங்களிலிருந்து விடுபட்டவன் சிவன். பகவானிடம் பிரேமை உண்டாவது மிகவும் அரிது. முதலில் மனைவி கணவனிடம் கொள்கின்ற ஒருமுகமான ஈடுபாடு போல் இறைவனிடம் கொண்டால் பக்தி உண்டாகும். தூய பக்தி உண்டாவது மிகவும் கடினம். பக்தியால் பிராணனும் மனமும் இறைவனிடம் ஒடுங்குகின்றன. அதன் பிறகு பரவசம் தோன்றுகிறது. பரவச நிலையில் மனிதன் பேச்சற்று நின்று விடுகிறான். மூச்சு ஒரே சீராக மாறுகிறது. கும்பகம் தானாகவே உண்டாகிறது. துப்பாக்கியால் சுடும்போது சுடுபவன் பேச்சிழந்து விடுகிறான். அவனது மூச்சும் ஒரே சீராக மாறுகிறது. பிரேமை ஏற்படுவது எளிதான காரியமல்ல. சைத்தன்ய தேவருக்கு பிரேமை உண்டாகியிருந்தது. இறைவனிடம் பிரேமை உண்டானால் உலகப் பொருட்கள் மறந்து விடுகின்றன. உலகம் மறந்து போகிறது. பேரன்புக்கு பாத்திரமான உடல் கூட மறந்து போகிறது. இவ்வாறு சொல்லிவிட்டு குருதேவர் மறுபடியும் பாடினார். அந்த நாள் வருவதென்றோ, ஆண்டவன் பேர் சொல்லும்போது சிந்திடும் கண்ணீர் வழிந்து சிந்தை மிகு நைந்திடுமோர் அந்த நாள் வருவதென்றோ, வாட்டுகின்ற சம்சார வாசனைதான் தீர்ந்தொழிந்து நீட்டுகின்ற உடல் சிலிர்த்து நிறை மயிர் கூச்செறியும் அந்த நாள் வருவதென்றோ.
பேச்சு தொடர்ந்தது. அழைக்கப்பட்டிருந்த பக்தர்கள் மற்றும் சில பிரம்மசமாஜ அன்பர்கள் வந்து உட்கார்ந்தனர். அவர்களுள் சிலர் பண்டிதர்கள், சிலர் அரசாங்கத்தில் உயர் பதவி வகிப்பவர்கள். ரஜினிநாத் ராய் அதில் ஒருவர். குருதேவர் தொடர்ந்து பேசினார். பரவச நிலை ஏற்பட்டால் மூச்சு ஒரே சீராக அமைகிறது. அர்ஜுனன் இலக்கை வீழ்த்துவதற்கு குறி பார்த்தபோது மீனின் கண் மட்டுமே அவனது பார்வையில் இருந்தது. மற்ற எதிலும் அவனுடைய பார்வை செல்லவில்லை. சொல்லப்போனால் மீனின் கண்களைத் தவிர அவன் வேறு எதையும் பார்க்கவில்லை. இந்த நிலையில் மூச்சு சீராக அமைகிறது. கும்பகம் ஏற்படுகிறது. இறைக்காட்சிக்கு ஓர் அடையாளம் உள்ளது. மகாவாயு சரசரவென்று தலையை நோக்கி செல்கிறது. அப்பொழுது சமாதி நிலை ஏற்பட்டால் இறைவனுடைய தரிசனம் கிடைக்கிறது. சற்று முன்பு வந்த பிரம்மசமாஜ பக்தர்களிடம் கூறினார், பகவானிடம் பக்தி இல்லாத பண்டிதர்களின் பேச்சு வெறும் உளறல்தான். சாமத்தியாயி என்று ஒரு பண்டிதர், இறைவன் இனிமை உணர்ச்சி அற்றவர், நீங்கள் உங்களுடைய பிரேம பக்தியை அளித்து அவரை இனிமை உள்ளவராக ஆக்குங்கள் என்றாரே பார்க்கலாம். வேதம் யாரை இனிமை வடிவினர் ரசஸ்வரூபக என்று சொல்கிறதோ அவரை இனிமை இல்லாதவர் என்று சொல்வதா? இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் சற்று கூட அறியவில்லை என்பது இதிலிருந்து தெரிகிறதல்லவா? அதனால்தான் இந்த உளறல். என் மாமன் வீட்டில் மாட்டுத் தொழுவம் நிறைய குதிரைகள் இருக்கின்றன என்றான் ஒருவன். இதிலிருந்து அவனிடம் குதிரைகளே இல்லை என்பதை அறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் மாட்டுத் தொழுவத்தில் குதிரைகள் இருக்காது. எல்லோரும் சிரித்தனர். செல்வம், புகழ், பதவி இவற்றால் சிலர் அகங்காரம் கொள்கிறார்கள். இவையெல்லாம் வெறும் இரண்டொரு நாட்களுக்குத்தான். எதுவும் நம்முடன் வரப்போவதில்லை. பாட்டு ஒன்று உண்டு. நினைவில் இதனை வைத்திடுவாய் நெஞ்சே, உனது சொந்தமென்று நினைக்க புவியில் எவரும் இல்லை. நிலத்தில் அலைதல் நீ வீணே. வினையாம் மாயை வலை வீழ்ந்து விமலை அன்னை நாமமதை நினைக்க மறந்து விட வேண்டாம். நெஞ்சே, இதை நீ நினைவு கொள்வாய். எந்த துணைவி நலங்கருதி இந்த உலகில் வாழ்வாயோ, சொந்த மனைவியருள் உனை தொடர மாட்டாள் மரண தினம். வந்து வீதிதனில் நின்று வழியும் அனுப்பி விடை பகர்வாள். பந்தம் இழந்து நின் பிணத்தை பார்த்து வெறுப்பாள் தீமையென்றே. ஒரு நாள் அல்லது இரு நாட்கள் உலகோர் உன்னை போற்றிடுவார். கரிய காலன் வரும் காலம் அந்த சிறப்பும் அழிவுறுமே. செல்வ செருக்கு வரக்கூடாது. நான் பணக்காரன் என்று நீ நினைத்தால் உன்னை விட பெரிய பணக்காரன் ஒருவன் இருக்கிறான். அவனையும் விட மிக பெரும் பணக்காரன் வேறொருவன் இருக்கிறான்.
இருட்டியதும் மின்மினி பூச்சி வெளியே வருகிறது. இந்த உலகத்திற்கே நான் தான் வெளிச்சம் தருவதாக நினைக்கிறது. ஆனால் சிறிது நேரத்தில் நட்சத்திரங்கள் உதித்ததும் மின்மினியின் அகங்காரம் மறைகிறது. நாம் தான் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் தருகிறோம் என்று நட்சத்திரங்கள் எண்ணத் தொடங்குகின்றன. சற்று நேரத்தில் சந்திரன் உதிக்கிறான். அப்பொழுது நட்சத்திரங்கள் நாணத்தினால் மங்கிப் போகின்றன. பிறகு சந்திரன், என் ஒளியால் தான் இந்த உலகமே ஒளிர்கிறது, நான் தான் இவ்வுலகிற்கு ஒளி தருபவன் என்று எண்ணுகிறான். எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே அருணோதயம் ஏற்படுகிறது. சூரியன் உதயமாகிறான். சந்திரன் மங்கி விடுகிறான். சற்று நேரத்திற்கு பிறகு சந்திரனை காணவே இயலாமல் போகிறது. செல்வந்தர்கள் இவற்றையெல்லாம் சிறிது சிந்தித்து பார்த்தால் செருக்கு அடைய மாட்டார்கள். விழாவிற்காக மணிலால் பல வகை உணவுகளுடன் பெரிய விருந்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். மிகுந்த கவனத்தோடு குருதேவரையும் பக்தர்களையும் திருப்தியடையுமாறு உபசரித்தார் அவர். எல்லோரும் வீடு திரும்பும்போது இரவு நெடுநேரம் ஆகிவிட்டது. அப்படியிருந்தும் யாருக்கும் எந்த சிரமமும் இல்லை.